என்ன போட்டாலும் விளைச்சலே இல்லை. ஆனா மாட்டு சாணம் கொட்டி வச்சிருந்த ஒரு ஓரத்துல ஒரு கீரை விதை தானா விழுந்து மூன்றரை அடிக்கு வளர்ந்து நின்னுச்சு. ஒரு அடி வந்தாலே பெருசு, மூன்று அடிக்கு வளர்ந்து நிக்கிறது சாதாரணம் இல்லை. ஏன்னா நான் அதை விதைக்கல, விவசாயம் பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. அப்போ இயற்கை நமக்கு ஏதோ சொல்லுதுன்னு மனசுக்குள்ள தோணுச்சு. சும்மா ஒரு நாள் தோண்டி பார்க்கும்போது ரெண்டு மூணு அடியில மாட்டு சாணம் மட்டும் இருந்துச்சு. மத்தபடி இந்த மண்ணுல ஒண்ணுமே இல்லை. உடனே முப்பது சதுர அடிக்கு ஒரு பாத்திய கட்டி அதுல மூணு அன்னக்கூட ஏருவை கொண்டு போய் போட்டேன். அது மேல வெந்தய கீரையை விதைச்சேன். முன்னாடி நாலு சதுர அடிக்கு ஒரு கட்டு கீரை தான் கிடைக்கும். இப்போ ஒரு சதுர அடிக்கு நாலு கட்டு கிடைச்சது. முப்பது அடிக்கு ஐநூறு ரூபா லாபம், முந்நூறு ரூபா. இப்படி ஒவ்வொரு விதையா படிச்சு டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சேன். இப்ப இது ஒருங்கிணைந்த பண்ணையமா மாறி
என்ன தம்பி, வயலும் வாழ்வு மாதிரி பாடம் நடத்திட்டீங்க.
எனக்கும் அப்படித்தான் இருந்துச்சு. I am வெரி சாரிண்ணே.
ஏய்,
தம்பி, மொத்த லாபம் எவ்வளவு கிடைக்கும்?
மாசத்துக்கு ஒரு லட்சம் மேல.
ஏன் தம்பி, இயற்கை முறையில விவசாயம் பண்ணா இவ்வளவு லாபம் கிடைக்குமா?
ஏன் முடியாது? இயற்கை முறையில விவசாயம் பண்றதுக்கு மண்ணை பதப்படுத்தணும். அதுக்கே ரெண்டு வருஷம் ஆகும்.
அப்படியா?
அது வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு இருந்தோம்னா எல்லாருமே எந்திரிச்சிடலாம். இன்னைக்கு ஐடி லெவல்ல வேலை பாக்குறவன் தான் மாசத்துக்கு ஒரு லட்சம் சம்பாதிக்கிறான். இனிமே விவசாயம் பண்றவன் தான் அப்படி சம்பாதிப்பான்.